வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இதே ஆகஸ்ட் எட்டு அப்போ சென்னை சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் வெடிகுண்டு வெடிச்சிருக்கு, பாம் பிளாஸ்ட்டு. அந்த பாம் பிளாஸ்டில் பதினோரு பேர் பரிதாபமாக இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய நினைவு தினம் தான் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. முப்பத்தி மூணாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் அந்த பதினோரு பேருடைய உருவப்படத்துக்கு மாலைகள் அணிவித்து அவங்களுடைய நினைவை போற்றுகிறார்கள் காலையிலிருந்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடைய முன்னாள் அதிகாரி ஸ்காட் ரிட்டர் அப்படிங்கிறவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. இந்தியா அமெரிக்கா இடையேயான ரிலேஷன்ஷிப்ல பெரிய விரிசல் விழுந்திருக்கு. காரணம் ட்ரம்ப் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிச்சிருக்காரு இந்திய பொருட்களுக்கு. அதனால ரிலேஷன்ஷிப்ல பெரிய டேமேஜ் விழுந்திருக்கா. இந்த நிலைமையில அமெரிக்காவுடைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரி என்ன பேசுறாரு அப்படிங்கிறத ஆவலாக நம்ம கேட்டோம். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தலுக்கு இந்தியா பணியாதது அமெரிக்காவை திகைக்க வைத்துள்ளது. அமெரிக்காக்காரன் என்ன நினைச்சிட்டானா, நாங்கள் அவ்வளோ டேக்ஸ் போடுவோம் இவ்வளோ டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம இந்தியா சரண்டர் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கானுங்க. ஆட்சி செய்கிறது பிரதமர் modi. என்ன ஆனாலும் அதை சமாளிக்க நாங்கள் தயார் அப்படின்னு modi சமீபத்தில் பேசியிருக்காரு. அதனால அமெரிக்காவுடைய வரி அச்சுறுத்தலுக்கு இந்தியா பணியாதது அமெரிக்காவை திகைக்க வைத்துள்ளது அப்படின்னு அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடைய முன்னாள் அதிகாரி பேட்டி கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் சில விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. அதுல எயித்து வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து லெவன்த்தில் பொது தேர்வு அப்படிங்கிறது இனி கிடையாது. டென்த்து மற்றும் டுவெல்த்தில் மட்டும்தான் பப்ளிக் எக்ஸாமினேஷன், லெவன்த்தில் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டெஃபினட்டாக இதை ரீகன்சிடர் பண்ணணும். ஏன்னா லெவன்த்தில் பப்ளிக் எக்ஸாம் இல்லை அப்படின்னா லெவன்த்தை யாருமே படிக்கவே மாட்டாங்க, ஸ்கூலுக்கே வர மாட்டாங்க மாணவர்கள். கேட்டால் பப்ளிக் எக்ஸாமினேஷன் தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் கொடுப்பாங்க. நேராக லெவன்த்து பாடப்புத்தகத்தை படிக்காமல் டுவெல்த்து பாடப்புத்தகத்தை எடுத்து உட்காந்து மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுனால மார்க் எடுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பேசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த பேசிக் தான் லெவன்த்து. அதனால லெவன்த்து பொது தேர்வு அப்படிங்கிறது மஸ்ட்டு. அப்போ தான் மாணவர்கள் புரிஞ்சு படிப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் மார்க் ஓரியன்டாக மட்டும் நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். நீங்கள் டிசிப்ளினாக சில விஷயங்கள் மாணவர்களை டிசிப்ளினரி பாதையில் வந்து கொண்டு போகணும் அப்படின்னா லெவன்த் எக்ஸாமினேஷன்லாம் டெஃபினட்டாக வேணுங்க. ஏன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அடிக்ட் ஆகுறாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். ஷார்ட்ஸ் போடுறது இது மாதிரி அடிக்டடு ஆயிட்டாங்க. அப்போ அவங்கள திசை திருப்பி கல்விக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இது மாதிரி கேப் இருக்கக்கூடாது. லெவன்த்தில் பப்ளிக் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கணும். அதுதான் நல்ல ஒரு ப்ராக்ரஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரெண்டாவது டாபிக். அடுத்து என்ன அப்படின்னா, டெல்லியில் அண்ணாமலை அதிரடி குவியும் பாராட்டு அப்படிங்கிறது கடைசி டாபிக். அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிருக்காரு. டெல்லியில் மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை சந்திச்சிருக்காரு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோவில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். என்னன்னா, திருப்பூர் மற்றும் ஈரோடை சேர்ந்த பொதுமக்கள் அண்ணாமலையை சந்திச்சிருக்காங்க.
தேசிய நெடுஞ்சாலை தொடர்பாக சில ப்ரொபோசலை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்போ கூட அண்ணாமலை நிதின் கட்கரியுடைய செயலாளர்கிட்ட உடனடியாக ஃபோன் எடுத்து பேசியிருக்காரு. ஃபோன் பண்ணி பேசி நிதின் கட்கரி அவர்களை சந்திக்கணும், சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. நிதின் கட்கரியுடைய செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு, மினிஸ்டர்கிட்ட நேரம் கேட்டு நான் வந்து எந்த நேரத்தில் அவர் ஃப்ரீயாக இருக்காரோ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் டெஃபினட்டாக வந்து பாருங்கள் அப்படின்னு செயலாளர் உறுதி தெரிவித்தார். அதன்படி நேற்றைய தினம் அண்ணாமலைக்கு டைம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதில் போய் நிதின் கட்கரியை திருப்பூர் மற்றும் ஈரோடு விவசாயிகளோட சந்திச்சிருக்காரு. கோரிக்கை என்ன அப்படின்னா, N H three eighty one A அப்படிங்கிற தேசிய நெடுஞ்சாலை, இது ஈரோடு திருப்பூர் மாவட்டங்கள் வழியாக போகுது இந்த தேசிய நெடுஞ்சாலை. இந்த N H three eighty one A அப்படிங்கிற தேசிய நெடுஞ்சாலையில் திட்டமிடப்பட்டுள்ள சீரமைப்பு பணிகளை பொதுமக்கள் பாதிக்கப்படாதவாறு மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு நிதின் கட்கரி கிட்ட அந்த மேப்போட அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணி, இங்கே N H three eighty one A சீரமைப்பு பணிகள் வந்துச்சு அப்படின்னா எந்தெந்த இடமெல்லாம் பயங்கரமாக சஃபர் ஆகுது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அண்ணாமலை. ஈரோடுல எந்தெந்த கிராமங்கள் பாதிக்கப்படும், அடுத்து திருப்பூரில் இந்த N H three eighty one A தேசிய நெடுஞ்சாலை சீரமைப்பு பணிகள் வந்துச்சுன்னா திருப்பூரில் எந்தெந்த கிராமங்கள் எந்தெந்த பகுதிகள் சஃபர் ஆகும் அப்படிங்கிறத தெளிவாக நல்லா அந்த மேப்போட எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதை டீட்டெயிலாக கேட்டுக்கிட்டார் பொறுமையாக நிதின் கட்கரி கேட்டு டெஃபினட்டாக நாங்கள் மறுபரிசீலனை செய்கிறோம், மறு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி தெரிவிச்சிருக்காரு நிதின் கட்கரி. அண்ணாமலையெல்லாம் எனக்கு ஒரு ஆசை, அண்ணாமலை இப்போ எந்த பதவியிலையும் இல்லை, அண்ணாமலைக்கு பதவி கிடச்சிச்சின்னா அவர் அதை எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுவார் அப்படிங்கிறத நேராக பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை. பதவியில் இல்லாமலேயே இவ்வளவு விஷயங்கள் அவரால் பண்ண முடியுதுன்னா அவருக்கு பொதுமக்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும். கோவை மக்கள்லாம் டெஃபினட்டாக வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அண்ணாமலையை ஜெயிக்க வச்சிருக்கணும். ஜெயிக்க வச்சிருந்தா அவருக்கு இருக்கக்கூடிய பவரை பயன்படுத்தி பல விஷயங்களை கொண்டு வந்திருப்பார். டெஃபினட்டாக அண்ணாமலை டெல்லிக்கு அந்த விவசாயிகளோட போய் சந்திச்சிருக்காரு சம்பந்தப்பட்ட மினிஸ்டரை. நற்செய்தி கூடிய விரைவாக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படி தான் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு அந்த பகுதி மக்களோட டெல்லியில் போய் சுரங்கத்துறை அமைச்சரை மீட் பண்ணி இதே மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணார். சுரங்கம் வந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத மேப் எடுத்துகிட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணார் அண்ணாமலை. அதே மாதிரி இங்கேயும் நிதின் கட்கரி அவர்கள்ட்டையும் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக பொதுமக்கள் எதிர்பார்க்கக்கூடிய குட் நியூஸ் வரும் அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலைக்கு இப்போ பாராட்டுகள் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.